வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது இது ஒரு மணி டிப்ஸ் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, பணம் அப்படிங்கிற விஷயங்கள் பற்றியே என்ன பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ இந்த பண வரவு ஐஸ்வர்யம் அதிகமாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா, சுருக்குப்பை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த காலத்தில் பாட்டிங்களை யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதனுடைய ரகசியம் என்னன்னு ஒன்று இருக்குது. அதை நான் அடுத்த பதிவில் விளக்கமாக சொல்கிறேன். இந்த சுருக்கு பையில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை போட்டு நீங்கள் அதிகமாக கேஷ் வைக்கிற இடம், பீரோ, இந்த மாதிரி இடங்கள்லாம் வைக்கும்பொழுது பணப்புழக்கம் அதிகமாகும், ஐஸ்வர்யம் பெருகும். அது என்னென்ன பொருள்கள் அதில் போட்டு வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பு, கொஞ்சோண்டு கல்லுப்பு, ஒரு விரலி மஞ்சள், கொஞ்சம் மிளகு, மருதாணி விதை, இதோட 1 ருபி காயின், 11 1 ருபி காயின் இதை போட்டு இந்த சுருக்கு பையை நீங்கள் பணம் புழங்குற இடங்களில் வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக பாருங்கள், நல்ல மாற்றம் தெரியும். உங்கள் வருமானம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும். நன்றி.